பாய் பாய் முன்னாடியே நிக்கிறான். ஏய் புடா ஏய் ஆசி ஏய் சும்மா நிக்கிறா. அப்படி நம்மளே கவர். ஓரோ ரெடி ஆர்த்தி ரெடி.
அன்வர் நேக்கா தள்ளிட்டா பையனையா.
போயிடாதே.
நீங்க ரெண்டு பேரும் அப்படியே அங்கிட்டு இருங்க.
ஆறு ஒன்று புள்ளி ஒன்று.
நீங்க ரெண்டு பேரும் பேட்டிங்.
வாழ்றா வாழ்றா கமாண்ட்ரா டேய் கமாண்ட்ரா. சாப்பிட்டுட்டு வீட்டுல தூங்கிட்டு இருந்தேன்.
போடி ஏ போடி
ஏய் ஏய் வாழ்றா வாழ்றா. ஏய் ஆசி ஸ்ட்ரைட்டா தான் வருது பாரு, ஏன் காலை ஓட்டுற? ஓவர் இல்லையா? Over over. ஏ
பலே வேற லெவல்.
ரெண்டு ஃபோர் ரெண்டு ரெண்டு புள்ளி ஒன்று.
ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு புள்ளி ஒன்று.
ஏ out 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 out.
Out out.
ஏ பறந்து புடிச்சிருக்கேனாமா?
என்ன ஓவர் என்னைக்கு வாங்கி
சிக்ஸ் தானடி முண்டை.
அப்பதான் ஆட முடியும்.
வேணா டேய் குத்தி போறா.
வாங்கி எடுக்க
ஷார்ட் பீச் பால்டா டேய். பாலை பாத்துக்கோங்க, வெளியே வந்துருச்சு பால்.
ஏய்
மூணு புள்ளி ஒன்று.
ஏ பிச்சைக்கடை அந்த மேனே.
மூணு புள்ளி ரெண்டு.
முண்டை இங்கிட்டு இங்கிட்டு போட்டுட்டு இருக்க. மூணு வயது வந்துருச்சுடா.
நாலு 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 நாலு.
ஏ அடிக்கட்டா இங்கிட்டு போறா, அடிக்க மாட்டாரா இங்கிட்டு போறா. ஃபீல்டிங் மாமா ஃபீல்டிங் மாமா கமான் மாமா.
ஏ அதனால வேணாம் மாப்பி வேகமா வரும்.
அவ்வளோதான்டா வைடா. ஓவர் இல்லையா? எத்தனை ஃபோர் பாய்?
நாலு மூணு ஃபோர் நாலு.
ஏ ஓவர் சொல்லி போட்டுக்க. அஞ்சாவது ஓவரா?
ஏ நாலா ஓவர்.
அப்படி நாலாவது ஓவரா? சல்மானே நாலாவது ஓவரா? சொல்லி போட்டுங்க. ஆர்த்தியா ரெடி.
ஏ நாலு. கேட்ச். ஏய் மறைக்கணும் இல்ல, இது வந்துடும். நாலு ஃபோர் நாலு ஃபோர். அவுட்டே.
மச்சான், போன் அடிச்சா கூப்பிடு. அந்த அங்க இருக்கு.
ஏ out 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 out. ஏய் பாத்து.
ஏதோ மெசேஜ் வாய்ஸ்ல வருதுடா.
ஏ உள்ள போயிருச்சு முண்டா, இது எப்படி பிடிக்கிறது?
சரி, போனுங்க சார்.
இந்தா இருங்க.
அப்படியே ஏதோ மெசேஜ் வாய்ஸ் ஜெயிச்சடா.
ஆ
யாரு?
அவுட்டே கமான்டா.
ஏய் அப்படியே போயிரு, கை கொடுக்காதடா. ஆஃபீஸ் பத்து போச்சு ஓகே.
ஓவரா.
என்ஜாய்.
பால் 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 பால். ஏய் தள்ளிடுறா டேய். புடிச்சுக்க. டேய் டேய் டேய்
அஞ்சு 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 அஞ்சு.
ஈஸி வர பால வா திண்டுக்க.
டேய், நீ என்னடா வாங்கிட்டு வந்த? என்ன
புடிச்சுக்க சம்சே. டாட்டாங்க சல்மான், டாட்டா சல்மான்.
எனக்கு போன் அடிக்கிறதால சொன்னேன்.
ஏய் கேட்ச் மிஸ்.
எங்கடா இருக்க பைசா?
அஞ்சு அஞ்சு போரு.
ஆமா அஞ்சு ஃபோர்.
எவ்வளோ காசு கொடுத்தா?
ஏ போச்சு போச்சு.
ஏய், ரேட்டு கம்மி பண்ணணும்.
சாரி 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 லஸ்கர்.
கவர் போட்டாங்க, கவர் போடுவாங்கடா தனியா அடிஷனலா.
ஏய் புடிச்சுக்க சம்சே சம்சே.
ஏய் காலைல பட்டு.
ரேட்டு கம்மி பண்ணணும்டா.
பால் வரல பாரு.
ரேட்டு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணணும்டா. நீ ஏன்னா இப்படி இருக்க நீ? ஏய், எப்படா எதுவுமே சொல்லலாம் சொல்ற? உன்னால சொன்னா அங்கே போய் எனக்கு போன் அடிக்கணும்லடா.
பால்ரா பால்ரா.
அது அங்கிட்டு மதுரை சைடு போகணும்.
பால பாக்குறான் பாரு. பால்ரா டேய் கமான்டா.
கவர் போட்டாங்களா போடலையான்னு தெரியல.
ஒரே பாலே போடாத. கேட்ச் அடுத்து டர் ரहा है क्या?
என்ன புதுசா வந்துருச்சாக்க?
கிழகா ஃப்ரீ ஃபயர்.
நானே அன்னைக்கு ஆர்டர்
ஓய் சி.
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல.
கல்லாட்டு கல்லாட்டு.
ஏய் படிக்கிறா. எத்தனாம் பாலு? சொல்லி போடு பால. Out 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 out. எட்டாவது ஓவர். ஏய்
ஃபோரு.
மாத்தி போறா டேய். நாட்டுறேன் நாட்டுறேன்னு போடு போடு. ரெண்டு பால் தான் இருக்கு பாரு. ஒரு பால் தான், ஒரு பால் தான். ஈஸி பாரு, மாத்தி போடு.
ஏய் ரெண்டு பால் இருக்குடா.
ரெண்டு பால் இருக்கு. ஃபிஃப்த் பால். ஆல்ரா டேய், கமான்ரா கமான்ரா டேய், கமான்ரா.
அவரு இறங்குண்ணா அவரு.
ஏன் ரிஷி இறங்கியிருக்கான்?
ஏய் ரெடியா இல்ல? அடுத்து ரெடியா சம்சே? ரெடியா?
அடவே ஒயிடா.
ஏ கரெக்ட் பால். ஏ ஒயிடியா? ஏ அவுட்ரா அவுட்ரா அவுட். ஏ ஆட
ஏ அது
அவுட் அவுட் விட்டுரு. என்ன
இறங்கி இறங்கு, மூச்சு இறங்கு.
ஷாருக் கான் இருக்கான்ல.
இறங்க இறங்கு இறங்கு.
விக்கெட் விக்கெட் வெளியே கிடக்கு. ஏ ஓவரா பால்ரா. மாத்தி மாத்தி போடு.
முர்சி தான் நல்ல பிளேயர்.
பார்க்கல.
முர்சியை பாருங்க.
கேட்ச்.
ஃபோர் ஆறு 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 ஆறு.
ஏய் கைய விடுறா.
நமக்கு ஏற்றி கொடுத்தா வந்து போயிடும்ல.
புடிச்சுக்க புடிச்சுக்க. யோசிச்சு போறா யோசிச்சு போறா. ஆல்ரா டேய், கமான்ரா கமான்ரா.
ஏய் லெக் பிரேக் உள்ளக்கு தான் வருது. அல்ல எல்லா லெக் பிரேக் உள்ளக்கு தான் வருது. அவ ஒயிடு போக மாட்டேங்குது.
ஒரு பால்ரா ஒரு பால்ரா. Over over.
இறங்கி வந்துச்சு. ஏய் உண்டாசம் வாங்கி அடிப்பாங்களா? அப்படியே பிடிச்சி இழுக்கணும். ஏற்றி கொடுத்துரு.
எனக்கு முன்னாடி அந்த இறங்கலாம்.
உங்க தெரியல இவங்களுக்கு என்ன தெரியுமா?
முண்டை போடி முண்டை.
எல்லா பாலும் கலா மாதிரி ஆரம்பிச்சில் கொத்து போட முடியுமா? என்ன அவரு
சல்மான் எங்க போயிருக்கான்? Over over.
எங்களுக்கு
ரெடியா வச்சுக்க. ரெடி ஸ்டெடி மச்சான், ஸ்டெடி.
நடுங்க. எடுத்துடா அந்த பந்தம் எடுத்துடா.
கை கை
ஏ ஏழு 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 ஏழு
அஞ்சாமலா.
ஏழு ஏழு. லாஸ்ட் வா லாஸ்ட் வா லாஸ்ட்.
கிட்டான வருது.
ஏ விக்கெட் இருக்கு. லாஸ்ட் பாலு. ஆ எட்டு எட்டு
எவரா ஒரு பால் ஒரு பால் ஐடா. எட்டு கணா எட்டு வச்சுக்கடா. எட்டு புள்ளி ஒன்றா.
எட்டு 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 ஒம்பது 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 ஒம்பது.
சூப்பரா இல்லைங்கடா.
ஆ.